வணக்கம் நண்பர்களே. சிற்றின்பம் பேரின்பம். சிற்றின்பம் அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கிற அனைத்து நாம ரூபங்களோடு கலந்த இன்பங்களை அனுபவிக்கிறது பூரா சிற்றின்பம். சிற்றின்பம் அதை அனுபவிக்க அனுபவிக்க அதன் மீது ஒரு சலிப்பு வரும், அதனால் துக்கமும் ஏற்படும். இன்பத்தை கொடுக்கற மாற நமக்கு பெரும் துக்கத்தை கொடுக்கறது சிற்றின்பம். சுருக்கமாக பார்க்க போனால் ஒரு எடுத்துக்காட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜிலேபி சாப்பிட்றோம். ஒரு ஜிலேபி சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. ரெண்டாவது சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாகுது. மூணாவது ஜிலேபியும் சாப்பிடும்போது கொஞ்சம் திகட்டுது. அதுக்கப்புறம் நாலாவது ஒரு ஜிலேபி சாப்பிட்டோம்னா அது என்ன பண்ணுன்னா நமக்கு வாந்தி வர்ற மாதிரி இருக்கும், வயிற்றுல போகிற மாதிரி இருக்கும். இப்படி டிஸ்டர்ப் பண்ணிடும். நம்ம உடலையும் மனதையும் அது தொந்தரவு செய்துவிடும். சிற்றின்பம் அப்படிங்கிறது நாம ரூபங்களோடு கலந்த இன்பங்கள் எல்லாம் சிற்றின்பங்கள். இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லப்போனால், ஒரு அழகான ஒரு பீச்சை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. அந்த பீச்சை கொஞ்ச நேரம் பார்த்து பார்க்க பார்க்க நல்லா இருக்கு. அலைகள் அப்படி வர வர பார்க்க பார்க்க கொஞ்ச நேரம் ஆனது கண் அப்படியே டயர்ட் ஆயிடுது. அப்போ அதுலேயும் சலுப்பு வந்துடுது. அப்புறம் டயர்ட் ஆயிடுச்சுன்னா அப்போது அதில் இருக்கிற ஈடுபாடு போயிடுது. இப்படி உலகத்தில் இருக்கிற நாமம் அப்படின்னா பேர், ரூபம் அப்படின்னா அதற்குண்டான ஃபிகர், அதாவது பொருள். நாம ரூபத்தில் இருக்கிற இன்பங்கள் எல்லாமே சுகத்தை கொடுத்து அதை போல 100 மடங்கு துன்பத்தை நமக்கு கொடுத்துரும். இதுதான் சிற்றின்பம். அப்போது பேரின்பம் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருக்கோம். அது எங்கே இருக்குது? அதற்கு என்ன சாட்சி? யாராவது பார்த்துருக்காங்களா, அனுபவிச்சிருக்காங்களான்னா, நாம் எல்லாருமே அந்த பேரின்பத்தினுடைய 1% ஆனந்தத்தை நாள்தோறும் அனுபவிச்சுட்ருக்குறோம். அதுக்கு என்ன சாட்சின்னு கேட்டிங்கன்னா, நாம் நாள்தோறும் தூக்கம்தான் அதற்கு சாட்சி. இப்போது நைட்டு 9 மணிக்கு படுக்கிறோம். 9 மணிக்கு படுத்து காலையில் 7 மணிக்கு எந்திரிக்கிறோம். 7 மணிக்கு எந்திரிக்கும் போது யாராவது தட்டி எந்திரியப்பான்னா, கொஞ்சம் போகிறப்பா, இன்னும் ஒரு 2 நிமிஷம் தூங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அந்த தூக்கம் 9 மணியிலிருந்து 7 மணி மட்டும் தூங்கியும் கூட அதில் சலிப்பு வரல, மனம் டயர்ட் ஆகலை, உடம்பும் சோறடகலை, மேலும் மேலும் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கலான்னு தான் தோணுது.
Super.
அப்போது இந்த தூக்கத்தில் அந்த திகட்டாத ஆனந்தம் யார் கொடுத்தா? துக்கம் இல்லாத ஆனந்தம். உண்மையே இல்லைங்களா? தூங்க ஆரம்பித்ததிலிருந்து காலையில் எந்திரிக்க மட்டும் நல்லா தூங்கணும், இன்னும் கொஞ்சம் தூங்கலான்னு தான் தோணுதே தவிர அதுக்கு சலிப்பு இல்லை, டயர்டு இல்லை. அப்போது இது இறைவனுடைய கோடான கோடி ஆனந்தத்தில் பேரின்பத்தில் 1% தான் நமக்கு தூக்கத்தில் இறைவன் காட்டுறான். அப்பேற்பட்ட பேரின்பத்துக்கு இந்த தூக்கமே சாட்சி. சிற்றின்பம் அனுபவிக்க அனுபவிக்க நமக்கு உடலையும் மனதையும் சோர்வடைய செய்து அதனுடைய இன்பத்தின் அளவு குறைந்து கொண்டே வரும். ஆனால் பேரின்பம் அப்படி அல்ல. அனுபவிக்க அனுபவிக்க ஆனந்தம் பெருகிக்கொண்டே போகும். உடலும் மனமும் சோர்வடையாது, ஆனந்தமாகவே இருக்கும். அப்போது இந்த பேரின்பம் எங்கே இருக்குது அப்படின்னா அதற்கு இறைவன் கொடுத்த ஒரே சாட்சி நமக்கு தூக்கம். தூக்கத்தில் 9 மணிக்கு படுத்து காலையில் 7 மணி மட்டும் தூங்கியும் இன்னும் தூங்கலான்னு தோணுது, சலிப்பு வர்றதில்லை. அப்போது பேரின்பத்துக்கு தூக்கமே சாட்சி. கோடான கோடி ஆனந்தத்தில் 1% நமக்கு இறைவன் தூக்கத்தில் காட்டுறார். அப்பேற்பட்ட இந்த 1% ஆனந்தமே எப்படி இருக்குன்னா அந்த இறைவனுடைய பேரானந்தம் எப்படி இருக்கும்? அதை அடைய நாம் எல்லாம் முயற்சிப்போமாக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.